வீட்டிலையே சுவையான மொறு மொறு பக்கோடா செய்யலாம் வாங்க. ஒரு கப்பு கடலை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூனு, ஓமம் அரை, சோடா உப்பு சிறிதளவு, பெருங்காயம் சிறிதளவு. எடுத்து வச்சது எல்லாமே ஒரு கிண்ணத்தில் போட்டு பக்குவமாக பிணைஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு. கலந்து எடுத்துக்கோங்களா.
ரெண்டு மாவையும்.
ரெண்டு மாவையும் தனியாக கலந்து எடுத்துக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. இந்த பக்குவத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க, தண்ணியாக பிணைஞ்சிடாதீங்க. 2 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெயில் போட்டு எடுத்துட வேண்டியதான். செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய், அதனால தான் முதல்ல வருது.